காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு, என்ன காவேரி இப்படி பண்ணிட்ட? நான் ஒரு அப்பாவாகணுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இதை போய் நீ மறைச்சிட்டியே. நான் அந்த மூமெண்ட் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணியிருக்கணும், எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, நீ சாப்பிடாம உன்னை நீயே எதுக்காக காவேரி இப்படி வருத்திக்கிற, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து வெண்ணிலா பிரச்சனையில் ரொம்ப இதுவாக இருந்தீங்க, அது கொஞ்சம் சரியாகட்டும் நான் சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் சொல்லு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை தவிர என் மனசில் யாருமே கிடையாது, நீ எதுக்காக ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த விஷயம் நிவினுக்கு கூட தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னது நிவினுக்கு தெரியுமா? ஆனால் அவரு கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாங்க, நான் தான் சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன். நான் ஒரு வாட்டி அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன், அப்போ எனக்கும் இதே மாதிரி மயக்கம் வந்தது. அவர் தான் கூட்டிகிட்டு போய் என்னை ஹாஸ்பிட்டல்லாம் காமிச்சாரு, அவருக்கு அதனால தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, இங்கே பாரு காவேரி, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீயும் நானும் சேர்ந்து சந்தோஷமாக வாழற நாள் சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் வந்துட்டு இப்போ இந்த ஸ்டால் போடுறது இந்த விஷயமா ரொம்ப நான் அலைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, இதுக்கும் மேலே நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீ வீட்டுக்கு வந்துரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், இனிமேல் நம்ம பிரிஞ்சிருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்கள் அம்மா கிட்ட சொன்னால் அவங்களே உன்னை வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாங்க, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக என்னை அனுப்பி விட்டுருவாங்க, ஆனால் இன்னொரு வாட்டி இந்த பக்கமே வந்துடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கும்? வேண்டாங்க, அப்படிலாம் வேண்டாம், எங்கள் அம்மா வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷத்தோடு அனுப்பி வைக்கணும், உங்கள் கூட வாழணும்னு சொல்லிட்டு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது வரைக்கும் வயிறு வளர்ந்ததுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நீங்கள் வெண்ணிலா பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வாங்க, நானும் அம்மா கூட இருக்கேன், இந்த ஸ்டால் போடுறது இது எல்லாமே கூட இருந்து நான் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, எல்லாமே நான் பார்க்குறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் அம்மா வந்து எப்படி என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய வந்து பணம் வேணும், ஏன்னா வந்துட்டு எந்த ஒரு பணமும் மாமா கிட்ட கேட்கக்கூடாது, அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த அப்பள பிஸ்னஸில் ரெகுலராக அவங்களுக்கு அமௌண்ட் வரா மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, அதுக்காக நீ இதுக்கும் அதுக்கும் எல்லாமே சேர்ந்து அலைஞ்சிட்டு இருக்காத சரியா, எதனா ஒன்றா என்கிட்ட சொல்லு, எல்லாமே நான் இருந்து உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் காவேரி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சரி, நீ இப்போ என்கிட்ட சொல்லலை, நீ மயக்க அடித்து கீழே விழுந்து அதுக்கப்புறம் நீ மாசமாக இருக்கியான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நீ உன் வாயால் அப்படியே சொல்லணும், நான் கேட்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டு நீ காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே விஜயோட கையை பிடிச்சி அவங்களோட வயிற்றுல வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் மாசமாக இருக்கேன், நாம ரெண்டு பேரும் அம்மா அப்பா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே சந்தோஷப்படுறாரு, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாரு, அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாரு. பாப்பா எப்படி இருக்க நீ? இங்கே பாரு, இனிமேல் உன்னை நான் சூப்பராக பார்த்துக்கிறேன் சரியா, எந்த கவலையும் படாத, அப்பா உன் கூடவே இருக்க, உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி அப்படியே சந்தோஷப்படுறாங்க.
ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக நர்ஸு வராங்க. வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. ஆ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இவங்களுக்கு ஓகே, இவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. இங்கே பாரு காவேரி, இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரியா? எதனா ஒன்றா எனக்கு நீ ஃபோன் பண்ணு, எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். சரி இப்போ நீ வீட்டுக்கெலாம் போகக்கூடாது, என் கூட வா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க வீட்டுக்கு போகாமல் வேற எங்கே போகிறது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஃபார்ம் ஹவுஸ்க்கு வா, நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நான் காட்டணும் காவேரி, நீ வா காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கேட்டோடனே காவேரியும் வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போகும்போது பயங்கர சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி மூமெண்ட்லாம் என்னால் மிஸ் பண்ணவே முடியாது காவேரி, சரியா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு நல்லா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. வாமிட் எடுக்கிறாங்க, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாரு. அவ்வளோ சூப்பராக அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க போதும், இதுக்கும் மேலே நான் இங்கே இருந்தால் கண்டிப்பாக அம்மாவுக்கு டவுட் வந்துடும், நான் வீட்டுக்கு போகணும், டைம் ஆகுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி நீ என் கூட தானே இருக்க, ஒரு புருஷன் கூட இருக்கும்போது கூட ஒரு சந்தோஷமாக இருக்கவே மாட்டேற, வீட்டுக்கு போகணும் அம்மா பேசுவாங்க இப்படியே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வேற என்னங்க சொல்ல சொல்கிறீங்க, அம்மா அப்படி தானே தேடுவாங்க, நான் போய் இவ்வளோ நேரம் ஆகுது இல்லை, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, எனக்கு உன்னை பிரிய மனசே இல்லை, என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாது காவேரி அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்பவுமே நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நானும் வந்துட்டு வெளியே வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி புருஷன் பொண்டாட்டியாகவே இருந்தாலும் இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன பாப்பா நல்லா இருக்கியா? அம்மா அப்பா நீ, நாம் மூணு பேருமே எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பாரு காவேரி, பார்த்து ஜாக்கிரதையாக உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து விஜய் அப்படியே போகிறாரு. போயிட்டு ரூமில் இருக்காரு. காவேரி உள்ளே போகிறாங்க. போனோடனே என்னடி இவ்வளோ லேட்டாக வர நீ அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த ஸ்டால் போடுறதுக்கு அதை கேட்டேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, இதெல்லாம் இப்போதைக்கு வேணாடி, நான் சொல்கிறத கேளு, எல்லாரும் வந்து உன்னை எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்பாங்க, நீ தேவையில்லாத அசிங்கப்பட போகிற, இதெல்லாம் பண்ணாத, வேண்டாம் விட்டுரு, இதோட விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, அதை நீ விட்டுடலான்னு சொல்கிற அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து குமரன் கங்கா எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இல்லை காவேரி, உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்துட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால தான் அத்தை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாண்டி எனக்கும் பயமாக இருக்குடி, வீட்டுக்கே வந்து பேட்டி எடுக்கிறாங்க, அப்புறம் நீ ஸ்டால் போட்டால் அங்கே வந்து உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்களா, ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் சொல்கிறாங்க. இல்லைக்கா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராதுக்கா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். நான் இந்த ஸ்டால் வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும் இல்லைக்கா, அவங்க தரமாட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க, இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.
சரி விடுங்க, அவள் பண்ணணும்னு நினைக்கிறா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. என்னவோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சாரதா போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு குமரன். பாவம் காவேரி, காவேரி வந்து பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி விடுங்க, இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே கங்கா, என்னோட மனசாட்சி என்னை குத்திக்கிட்டே இருக்கு தெரியுமா? அந்த பணத்தை நான் தொலைக்கலைன்னா காவேரி வந்து விஜயை கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ பாரு எவ்வளோ அசிங்கப்படுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், நடந்ததையே பேசிகிட்டு இருக்காதீங்க, இனிமேல் என்ன நடக்க போகுது அதை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து காவேரி போகிறாங்க. போனோடனே பயங்கர சந்தோஷமாக ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பாப்பா உங்கள் அப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சா, உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரா, எப்படி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு வயிற்று தொட்டு தொட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவுக்கு உன் மேலே எவ்வளோ பாசம் பற்றியா, அழுதுட்டாரு அப்பா பாப்பா. அதை அந்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, உன் மேலே உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே வயிற்று தொட்டு தொட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் ஃபோன் பண்ணுறாரு. பாத்தியா நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஆகலை, அதுக்குள்ளே அப்பா ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன காவேரி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னங்க இப்போ தானே வீட்டுக்குள்ளே விட்டுட்டு போனீங்க, அதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி, நான் ஒரு ஒரு நிமிஷம் உனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேன், நீ என்ன பண்ணுற எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஆனால் ரொம்ப கேர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.